அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆஹா, குடும்பம் நடத்தி குழந்தை பெத்தன்னு சொல்கிறானே. ம், குடும்பம் நடத்தாமல் எப்படியா குழந்தை வைக்க முடியும்? ம், நீங்கள் காட்டு கேள்விக்கு தம்பி நல்ல பதில் சொன்னிச்சு. ஆஹா, இவ வேற சும்மா இருக்க மாட்டேங்கிறாள் ஐயா. எங்களுக்கு இனிமே தான் குழந்தை பிறக்கும். என்னது உங்களுக்கா? அப்போது சாருக்கும் குழந்தை பிறக்குமா? தம்பி நல்லா தான் சோக்கடிக்குது. ஆஹா, வந்த உடனேயே மிங்கிள் ஆயிட்டான் ஐயா.
ஆமாம், ஏதாவது சாதனை பண்ணியிருக்கியாப்பா?
8 பிள்ளையோட நிப்பாட்டி இருக்கேன்ல, இதுவே பெரிய சாதனை இல்லையா?
ஐயோ ஐயோ, மறுபடியும் தம்பி கரெக்டாக சொல்லி போடுச்சு. ஆஹா, இவ பொருத்தி சும்மாவே இருக்க மாட்டேங்கிறான்.
சரி, லட்சியம்னு ஏதாவது இருக்கா உனக்கு? லட்சியம்னு ஒன்று இருக்கிறதுனால தான் உங்களை தேடி வந்திருக்கேன்.
ஆஹா, லட்சியம்னு சொல்லி என் மனசையே தொட்டுட்டப்பா. ம்,
உன்ன மாதிரி ஒரு லட்சியவாதி தாயா எனக்கும் தேவை.
நான் வைக்கிற இன்டர்வியூவில் நீ பாஸ் ஆயிட்டா இந்த அசிஸ்டண்ட் வேலை உனக்குத்தான்.
ஏனுங்க தம்பிக்கு எதுக்குங்க இன்டர்வியூ? நேரடியாக வேலையை கொடுத்துட வேண்டியது தானே.
ஏன் டார்லிங், நீ என்ன இவனுக்கு சிபாரிசா? ஆ?
சம்பளமெல்லாம் கரெக்டாக கொடுப்பீங்களா?
சாதிக்கிறதுக்கு வழி சொன்னால் சம்பளத்தை பற்றி கேட்குறான் ஐயா. அதெல்லாம் தருவாங்க. நான் கேட்குற கேள்விக்கெல்லாம் பட்டு பட்டுன்னு நீ பதில் சொல்லணும், புரியுதா?
ஓகே.
ஆமாம், இந்த வேலையில் சேரணும்னு உனக்கு எப்படி ஆர்வம் வந்துச்சு?
பட்டு பட்டு.
என்னது பட்டு பட்டா? ஏப்பா, இது பதில் மாதிரி தெரியலையே. பட்டுன்னு யாரையாவது லவ் பண்ணுறியா?
அடி தொடப்பக்கட்டையால். அத்தி புருஷன் மேலே ரொம்ப உயிராக இருப்பா போல இருக்கு. அறிவு இருக்கா உங்களுக்கு?
ஆஹா, நமக்கு சந்தேகமாகவே இருக்கிற கேள்வியெல்லாம் இவன் கேட்குறானே ஐயா.
நீ கேட்குற கேள்விக்கு பட்டு பட்டுன்னு பதில் சொல்லணும்னு நீ தானே சொன்ன.
ஓ, இது அந்த பட்டா? ஆஹா, நமக்கு எவ்வளோ பட்டாலும் புத்தி வர மாட்டேங்குது ஐயா. ஏப்பா, இன்டர்வியூவே வேணாம்.
அட இதைத்தானே டார்லிங் நானும் அப்போவே சொன்னேன், கேட்டிங்களாக்கும். அப்போது நேராக நான் வேலையிலே சேர்ந்துடலாமா?
ஏன் அலையிற? ஆ? சொல்லுவல்ல.
என்னது, நான் அலையிறனா? வேலைக்கு என்னை வர சொல்லிட்டு அதுவும் என் பொண்டாட்டி முன்னாலேயே வச்சு 8 பிள்ளைங்களுக்கு அப்பாவான என்ன நீ வேணும்னே அவமானப்படுத்துறியா?
ஆஹா, அவன் வேலையை காட்ட ஆரம்பிச்சிட்டானே ஐயா.
ஏயா, 8 பிள்ளைங்களை பெற்றுட்டா அது என்ன உலக சாதனையா?
ஆ? இந்த காலத்தில் 8 பிள்ளைங்களை பெத்ததே தப்பு. அதை வேற பெருமையாக பேசுறிய. பெத்து பார்த்தா தானே அதோட கஷ்டம் தெரியும். ஏன் டார்லிங் வாயை வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டீங்களாக்கும்? எதுக்கு டார்லிங் தேவையில்லாத கேள்வியெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க?
மன்னிச்சிடுங்க சார், உணர்ச்சி வசப்பட்டுட்டேன். ஏப்பா உணர்ச்சி வசப்பட்டீன்னா திட்டுவியா என்ன? சரி அதை விடு, உனக்கு ஒரு சின்ன டெஸ்ட் வைக்கிறேன்.
சின்ன டெஸ்ட்னா சுகர் டெஸ்ட்டா பிபி டெஸ்ட்டா? ஆஹா, இவன் கூட பேசுனா நமக்கு ரெண்டுமே எகிரிடும் போல இருக்குது ஐயா. இங்கே பாருப்பா, அந்த டெஸ்டெல்லாம் இல்லை.
ஓ, என்ட்ரன்ஸ் எக்ஸாமா? பிட்டடிக்காமையே பாஸ் பண்ணிடுவேன்.
என்னது பிட்டா? ஆஹா, நாம் சொல்கிறதுக்குள்ளமே அவசரப்படுறானே ஐயா. இங்கே பாருப்பா, நீ நினைக்கிற மாதிரி இது எழுதுகிற எக்ஸாம் இல்லை. அப்பன்னா வேற என்ன எக்ஸாம்? அதை இந்த எபிசோடில் சொல்ல முடியாது, அடுத்த எபிசோடில் தான் சொல்லுவேன். புரியுதா? இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.